Hello friends, welcome to my channel. நான் செல்வம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிப்பிப்பாறை நாய் வந்து ரியலாக நான் உங்கள் வீடியோவில் காட்ட போகிறேன். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன், சிப்பிப்பாறை நாய் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் எல்லாத்தையும் பற்றி ஒரு வெப் சீரிஸ் மாதிரி ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிற்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய காட்டுப்பகுதி. பறவைகள் சத்தம்லாம் உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த காட்டுப்பகுதியில் வந்து அசுரன் படம் ஷூட்டிங் வந்து இந்த காட்டுல நடந்துச்சு. இது வந்து எந்த காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வனப்பகுதி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அடர்ந்த காடு. அங்கே வச்சு தான் அந்த ஷூட்டிங்கை நாங்கள் நடத்துகிறோம். அதாவது சிப்பிப்பாறை நாய் வந்து உங்களை ரியலாக காக்க காமிக்க போகிறோம் இந்த காட்டில் வச்சு. இப்போ அந்த சிப்பிப்பாறை நாய் வந்து யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டு பையன் ஜவஹரோட ஜவஹரோடது. அவங்க வந்து இப்போ பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. அவங்களோட கேட்டு அவங்களோட பர்மிஷனோட தான் எடுக்கிறேன். அவங்கள்ட்ட இப்போ நான் கேட்கலாம், எதுக்கு இந்த நாய் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஜவஹர் சொல்லுங்கள், அந்த நாய் வந்து எதுக்காக நீங்கள் வளர்க்குறீங்க?
இந்த சிப்பிப்பாறை நாய் வளர்க்குறது சின்ன வயசுல என் கனவு. இப்போ வாங்கியிருக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் பாரம்பரிய நாயின்னு சொல்லலாம். இந்த இனம் இப்போ அழிஞ்சிட்டே வருது. இந்த நாயை நம்ம நல்லா வளர்க்கறனால
இதுக்கு வந்து என்னென்ன சாப்பாடுலாம் போடுறீங்க?
இது ஒன்லி நான்வெஜ் தான் சாப்பிடும், வெஜ்ஜெலாம் சாப்பிடுறது இல்லை.
ம்
ஒன்லி இந்த கோழி கால் அதான் வாங்கி போடுவேன்.
இப்போ ஜவஹர் சொன்னதை பார்த்தீங்கன்னா, நல்லா கோழிக்கால் அதெல்லாம் வாங்கி போடுறாரு அப்படின்னு சொன்னார். அண்ட் இது வந்து நல்லா விளையாடும், நல்லா ப்ளே பண்ணி விளையாடும். இந்த நாய் வந்து நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். இதை பற்றி தான் ஃபுல்லாக எனக்கு வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை சிப்பிப்பாறை நாயை வந்து நாங்கள் அந்த சைடில் கட்டி போட்டிருக்கோம். அந்த சிப்பிப்பாறை நாய் வந்து ஓனர் வந்து இப்போ கேமரா எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் விசில் அடித்த உடனே அங்கேருந்து வரோம், அதை பார்க்கலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். விசிலடி விசிலடி விசிலடி. இப்போ பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை நாய் வர்றது தெரியும். பாருங்க, இதுதான் சிப்பிப்பாறை நாய். சிப்பிப்பாறை நாய் வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு நாய். இப்போ வந்து ரொம்ப தூரத்துலேருந்து ஓடி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ தூரத்துலேருந்து இந்த நாய் வந்திருக்கு. ரொம்ப அபூர்வமான ஒரு நாய். கூப்பிட்ட உடனே சிப்பிப்பாறை நாய் வந்து ஓடி வந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என் கையில் தான் இப்போ இருக்குது அந்த சிப்பிப்பாறை நாய். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. ரொம்ப பொடிசாக இருக்குது, ஆனால் நல்லா சாப்பிடும். இந்த நாய் வந்து இப்போ ஜம்ப் பண்ண போகுது. அதாவது தண்ணி வந்து சின்ன ஒரு பாலம், அந்த பாலத்தை தாண்டி கூட போகுது. அவங்க ஓனர் வந்து அங்கேருந்து கூப்பிடுவாங்க. ஸோ அதையும் இந்த நாய் வந்து தாண்டி ஜம்ப் பண்ணும். அதை பார்க்கலாம். இப்போ இந்த சிப்பிப்பாறை நாய் வந்து ஜம்ப் பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அழகாக ஜம்ப் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இதோட வேகத்தை கண்டிப்பாக நீ பா நீங்கள் பார்க்கணும். இது வந்து இப்போ ஒரு ஆறு மாதம் இருக்கிற ஒரு சின்ன குட்டி தான். இதோட பெரிய ரொம்ப ஹைட்டான நாய் வளரும். இந்த நாய் வந்து இப்போ ரொம்ப ஓடப்போகுது, ரொம்ப தூரம் ஓடப்போகுது. சூப்பராக ஓடும்னு நினைக்கிறேன். ரொம்ப வேகமாக ஈடு கொடுக்க முடியாத அளவுக்கு ஓடும். அதாவது நாய் வகையிலேயே முந்நூற்றி அறுபது நாய் வகைகள் இருக்குது. அதில் அதிகமாக வேகமாக ஓடக்கூடிய நாய் வந்து இந்த சிப்பிப்பாறை ஒன்று தான். வேறு எந்த நாயும் இந்த அளவுக்கு ஈடு கொடுத்த அளவுக்கு ஓடாது. இப்போ இது வந்து ஒரு பெரிய காடு, ஒரு அடர்ந்த ஒரு காட்டுப்பகுதி, ரொம்ப வீதியான ஒரு இடம். நிறைய புல் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல இது ஓட ஓட போகிறோம். சூப்பராக ஓடும். வாங்க பார்க்கலாம். பாருங்க அதோட வேகத்தை எப்படி ஓடுதுன்ட்டு.
எவ்வளோ வேகத்தில் ஓடுது பாருங்க. சிப்பிப்பாறை நாய் வந்து வேகமாக ஓடுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து இப்போ என்ன என்ன உணவு சாப்பிடுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக நான்வெஜ் மட்டும் தான் சாப்பிடும். நல்லா விளையாடும் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி விளையாடுன்னு தெரியும். என் கையை கூட நல்லா சிப்பிப்பாறைக்கு காலையிலே வந்து கோழி கால் இருக்குது பார்த்தீங்களா, அதை மஞ்சளை வச்சு அவிச்சு தான் இதுக்கு சாப்பாடாக போடுவாங்க உணவு. காலையில் சாப்பாடு, காலையில் டின்னரே நல்லா வெயிட்டு கட்டும். அதுக்கப்புறம் மதியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழி கறி நல்லா. அப்புறம் நைட்டு சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா பீஃப். ஏய் சும்மா கடை. அதுக்கு இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி. நல்லா சாப்பிட்டுட்டு எவ்வளோ குண்டாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து வகையே அப்படி தான். இதுக்கு வந்து ஃபுல்லாக நான்வெஜ் மட்டும்தான். ஆனால் நான்வெஜ் சாப்பிட்ட நாய் வந்து ரொம்ப குண்டாக இருக்கும். ஆனால் இது எவ்வளோத்துக்குள்ளே ஒல்லியாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது வந்து அதோட வகையே அப்படி தான். ஆனால் இதுக்கு வந்து சாப்பாடு வந்து நான்வெஜ் தான். அப்படி சாப்பாடு போட்டால் மட்டும்தான் இதுக்கு வந்து பழக முடியும். ஸோ சூப்பராக அந்த நாய் பழகும். இந்த சிப்பிப்பாறை நாய் வந்து ரொம்பவே ரொம்ப க்யூட்டாக அது ஆடும். அந்த விளையாடுறது நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். தான் போடுவாங்க, இப்படி தான் நம்ம விளையாட்டு பண்ணுவோம். இதுக்கு வந்து இதுக்கு வந்து காலையில் எலும்பு கால் கோழி எலும்பு அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னா, இது வந்து முல்லை பெரியார் அணை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து முன்னாடி உள்ள காலத்தில் வந்து மன்னர்கள்லாம் ஆட்சி பண்ணாங்க.
வேண்டாம்.
அப்போ வந்து அங்கே வந்து பாறைகள் நிறையா இருக்கும், அதில் வந்து சிப்பி ஒட்டிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதில் தான் வந்து இந்த மன்னர்கள் அந்த நாய் வச்சதுனால அங்கே வந்து வாழ்ந்த மன்னர் வந்து சிப்பிப்பாறை அப்படிங்கிற அந்த பேர் வந்து வச்சாங்களாம். அதுலேருந்து இதை சிப்பிப்பாறை அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இது எதுக்காக அந்த நாயை பயன்படுத்துவாங்க அப்படின்னா, முயல் வேட்டைக்காக இருக்கட்டும், பன்னி வேட்டைக்காக இருக்கட்டும், அதுக்கு அந்த மன்னர்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க. இப்போ வந்து இது போலீஸ் ட்ரைனிங் கூட பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சவுதி அரேபியாலாம் இந்த நாய் வந்து போலீஸ் ட்ரைனிங் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட் அப்படிங்கிற நாயை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த நாயோட இனம் வந்து ரொம்பவே அழிந்து கொண்டு வருகிறது. இதை காத்துக்கொள்வது நம்மளோட கடமை. இந்த நாய் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்கள் வீட்லேயும் நீங்கள் வளர்த்து பாருங்கள், ரொம்பவே செல்லமாக இருக்கும், ரொம்பவே பழகும். இதோட பூர்வீகம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாய். இந்த நாய் வந்து ரொம்ப சவுத்தர்ன் சைடில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நார்த்தன் சைடில் ரொம்பவே அழிஞ்சிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரைக்கு அதுக்கு அப்புறம் வந்து எங்கேயுமே இந்த நாயோட வகை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே அருமையான ஒரு நாய், நம்ம தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட நாய். இந்த நாயை வளர்க்க வேண்டியது நம்மளோட கட்டாயம். அதனால் தயவு செஞ்சு இந்த நாயை வளங்க. ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் நம்ம darkman சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.